Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்றைக்கி நம்ம சந்தியா குக்கிங் சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஊறுகாய் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சிம்பிளான முறையில் வந்து எப்படி நம்ம இந்த பூண்டு ஊறுகாய் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்ம பெரும்பாலும் வந்து நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிடுவோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சின்ன சின்ன பேக்கெட்லலாம் வந்து வச்சு அவங்க சேல்ஸ் பண்ணுவாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். அது வந்து எப்படி நம்ம வீட்டிலே சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் வந்து பூண்டு தோல் உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு குறைவான இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம டேஸ்டி எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம பூண்டு வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் நான் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஆயில் வந்து நம்ம சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க வெள்ளை பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வருதோ அது அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஃபைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. எண்ணெய் இல்லாம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு வறுபட்டு இருக்கணும். இப்ப அதே கடாயில இன்னும் கொஞ்சமா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். அதுக்குள்ளார நம்ம பூண்டை வந்து நல்லா ஃபைன் பேஸ்டா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது போல நம்ம நைஸான பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை நான் வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமா சேர்த்துடாதீங்க, ஒரு கசப்பு தன்மை வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி வச்சிருக்க பூண்டு விழுதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு பிஞ்சு அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பூண்டு வந்து வதக்கி தான் எடுத்துருக்கோம். மீடியமான ஃப்ளேமில் வச்சு இது போல் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்களன்னா நான் ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. இதை நம்ம கரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இது கூடவே நம்ம காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. அப்பதான் அந்த பச்சை வடெல்லாம் போயிட்டு நல்லா கலர்ஃபுல்லான ஊறுகாய் வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம புளி கரைசல சேர்த்துக்கலாம். இந்த திப்பிகளெல்லாம் வந்து நம்ம எடுத்துடலாம், இது வந்து சேர்க்கக்கூடாது. இப்ப இது கூட நம்ம வெல்லம் சேர்த்துக்க போறோங்க. வெல்லம் சேர்க்கும் போதுதான் அந்த பூண்டோட வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்டா இருக்கும். வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. எண்ணெய் நல்லா பிஞ்சு வந்துட்டோம், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, ஊறுகாய் வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அருமையான பூண்டு ஊறுகாய் வந்து வீட்லயே வந்து நம்ம ஈஸியா ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே அருமையா இருக்குங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ரொம்பவே அருமையான பூண்டு ஊறுகாய் ரெசிபி வந்து ஈஸியான முறையில நம்ம சந்தியா குக்கிங் சேனல் மூலியமா நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.